Hello world for ever. நம்ம உடம்புல வந்து ரெண்டு விதமான வந்து கொழுப்புகள் வந்து இருக்கும். ஒன்று வந்து வெள்ளை கலரில் இருக்கும், அதாவது ஒயிட் ஃபேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிரவுன் ஃபேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய ஃபேட் வந்து எல்லோருக்குமே தெரியும். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு மூலியமாக எக்ஸ்ட்ரா, அதாவது இந்த அடிவயிற்று பகுதியெல்லாம் அடிப்போஸ் திசு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அடிவயிற்று பகுதியெல்லாம் வந்து ஒரு கொழுப்பு வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ அதுதான் இல்லை மற்ற இடங்கள்ல வந்து இருக்கக்கூடிய கொழுப்புமே வந்து இந்த ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய இந்த கொழுப்பு தான். அதுதான் வந்து இந்த ஒபிசிட்டியாக இருக்கிறவங்களுக்கு இந்த அதிகமான கொழுப்பு வந்து இந்த ஒயிட் கொழுப்பு தான் வந்து அதிகமாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிரவுன் ஃபேட் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒல்லியாக இருக்கவங்களுக்கு இந்த பிரவுன் ஃபேட் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஸோ இது வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கழுத்து பகுதி, உங்களுடைய இந்த கை பகுதிகள், தோள்பட்டை இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஃபேட் தான் வந்து பிரவுன் ஃபேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடர் சிவப்பு கலரில், அடர் சிவப்பு நிறத்தில் வந்து இருக்கும் இந்த ஃபேட்டோடைய கலரு. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அதிகமான ஆக்சிஜன் வந்து கேரி பண்ணும், ஹீமோகுளோபின் அதிகம், இதில் வந்து இரும்பு சத்தும் வந்து அதிகமாக இருக்கும் இந்த ஃபேட்டில். இந்த ஃபேட் வந்து குழந்தையா இருக்கிறவங்களுக்கு வந்து அதிகமாகவே இருக்கும், குழந்தையில வந்து அதிகமாக இருக்கும் இந்த ஃபேட்டு. ஸோ அதனால தான் வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப கூலிங்கான டெம்பரேச்சரையும் வந்து தாங்கிக் கொள்ள சக்தி வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து இருக்கும். பட் இதே இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒபிசிட்டியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த ஒயிட் கலர் ஃபேட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களால அந்த அளவுக்கு வந்து கூலிங்கான டெம்பரேச்சரை வந்து தாங்க முடியாது. ஸோ குளிரில் ரொம்ப ஒபிசிட்டியாக இருக்கிறவங்க அந்த அளவுக்கு குளிருதுன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் ஏஜ் ஆகும்போது அந்த ப்ரௌன் ஃபேட்டோடைய அடர்த்தி வந்து கொஞ்சம் கம்மியாயிட்டே இருக்கும். ஸோ இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. ஸோ இப்போ ஒல்லியாக இருக்கவங்களுக்கு அந்த ப்ரௌன் ஃபேட் வந்து அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் குண்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த ஒபிசிட்டியாக இருக்கிறதுனால இந்த ஒயிட் ஃபேட் தான் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ அதை வந்து எப்படி கரைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒயிட் ஃபேட் இருக்கிறதுனால தான் குண்டா இருக்காங்க. பட் நீங்கள் வந்து இந்த ப்ரௌன் ஃபேட் இருக்கிறவங்க மேக்ஸிமம் வந்து ஒல்லியாக தான் இருப்பாங்க. ஸோ அந்த கொழுப்பை வச்சு அதை தூண்டி இந்த ஒயிட் கொழுப்பு வந்து குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லி கோல்டு தெரப்பி அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க. இந்த கோல்டு தெரப்பி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுடைய மார்பக பகுதி, ஸோ அது கீழே உள்ள பகுதிகள்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு, ஸோ கீழே மற்ற ஏரியா எல்லாமே வந்து அதாவது வித்தவுட் அந்த ட்ரெஸ் இல்லாமல் 0 டிகிரி செல்சியஸில் வந்து ரூம் டெம்பரேச்சரில் வந்து ரொம்ப 0 டிகிரி செல்சியஸில் வந்து கூல் படுத்தி, ஸோ அந்த தெரப்பியை வந்து பண்ணும்போது உங்களுடைய அந்த ஒயிட் கொழுப்பு வந்து இந்த ப்ரௌன் கொழுப்புனால இது பண்ணும்போது அந்த ஒயிட் கொழுப்பு வந்து அந்த கலோரிஸ் எல்லாமே பர்ன், அதாவது எரிக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. ஸோ இந்த ப்ரௌன் ஃபேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த உணவுப் பொருட்கள் வந்து அதிகமாக கிடைக்குது. ஸோ இந்த கோல்டு தெரப்பி பண்ணும்போது இந்த ப்ரௌன் ஃபேட் வந்து தூங்கிட்டு இருக்க டைம் மாதிரி இருக்கும். ஸோ அந்த ப்ரௌன் ஃபேட்டை வந்து எழுப்புறதுக்கு இந்த கோல்டு தெரப்பி வந்து பண்ணுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எந்தெந்த உணவுப் பொருட்கள்னா அந்த அளவுக்கு கிடையாது. இந்த அவகேடா ஃப்ரூட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை வந்து சாப்பிட்றது மூலியமாக, அது போக நட்ஸ் வகைகளில் இந்த முந்திரி இதெல்லாம் சாப்பிடும்போது இந்த ப்ரௌன் ஃபேட்டோட எண்ணிக்கை வந்து லைட்டாக இன்க்ரீஸ் ஆக சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ப்ரௌன் ஃபேட் இருக்கிறவங்க மேக்ஸிமம் ஒல்லியாக இருப்பாங்க. பட் வந்து இது வந்து உடம்புல இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்பு வந்து குறைக்கக்கூடிய ஒரு கொழுப்பு தான் அந்த பிரவுன் ஃபேட். பட் இந்த கொழுப்பு பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் ஃபேட்டுங்கிறது நம்ம சாப்பிடாத டயத்தில் வந்து அந்த எனர்ஜியை மறுபடியும் கன்வெர்ட் பண்ணி எரிக்கப்படக்கூடியது இந்த ஒயிட் ஃபேட்லேயும் வந்து இருக்குது. பட் இந்த ஒயிட் ஃபேட் இருக்கவங்க மேக்ஸிமம் வந்து குண்டாக தான் இருப்பாங்க. இந்த பிரவுன் ஃபேட் ஒயிட் ஃபேட் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ். ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.